அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தின் கீழ் நாடு கடத்தப்பட்ட ஏழு புலம்பெயர்ந்தோர் ருவாண்டாவுக்கு வந்துள்ளதாக ruwanda அரசு தெரிவித்துள்ளது. ruwanda அரசு இந்த ஒப்பந்தம் குறித்து ஆகஸ்ட் மாதம் தெரிவித்த போது அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படும் இருநூற்று ஐம்பது புலம்பெயர்ந்தோரை ஏற்றுக்கொள்ள ஒப்புக்கொண்டதாக கூறியிருந்தது. எனினும் ஏழு புலம்பெயர்ந்தோரின் அடையாளம், அவர்களது நாட்டினங்கள் பற்றிய எந்த தகவல்களும் வெளியிடப்படவில்லை. america ruwanda ஒப்பந்தத்தின் கீழ் ருவாண்டாவில் தங்குவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு, பயிற்சி மற்றும் மருத்துவ வசதிகள் வழங்கப்படும் என ruwanda அரசு தெரிவித்துள்ளது. நாடு கடத்தப்பட்ட ஏழு பேரில் மூவர் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப விருப்பம் தெரிவித்துள்ள அதேவேளை மற்ற நால்வர் ருவாண்டாவில் தங்கி வாழ விரும்புகிறார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக பிரிட்டனும் இதேபோன்ற ஒப்பந்தம் ஒன்றை ruwanda மேற்கொண்டது. அந்த ஒப்பந்தத்திற்கு சட்ட ரீதியான சிக்கல்கள் எழுந்ததால் அது கைவிடப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்காவில் இந்த நடவடிக்கை சர்வதேச அளவில் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்தோரை அவர்களது சொந்த நாட்டுடன் தொடர்பில்லாத மூன்றாம் நாடுகளுக்கு அனுப்புவது மனித உரிமைகளை மீறுகிறது என மனித உரிமை ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.